அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்டில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, America வுக்கும் சீனாவுக்கும் இடையிலான வர்த்தக போர் தீவிரமடைஞ்சு வரக்கூடிய நிலையில் சீன அரசு தற்போது யாருமே எதிர்பார்க்காத அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்காங்க. இதனால் மிகப்பெரிய இன்னலுக்கு ஆளாகி இருக்கிறாரு Trump அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த பல் பல்வேறு பரபரப்பான தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். America வுக்கும் சீனாவுக்கும் இடையிலான வர்த்தக போர் தீவிரமடைஞ்சு வரக்கூடிய நிலையில் சீன அரசு தற்போது யாருமே எதிர்பார்க்காத உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இது America வுக்கு மிகப்பெரிய அடியை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இரு தரப்புக்கும் இடையேயான வர்த்தக போர் தீவிரமடைந்து வரக்கூடிய சூழல்ல வரக்கூடிய காலங்களில் இது போன்ற நடவடிக்கைகள் அதிகரிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. America வுக்கும் சீனாவுக்கும் இடையே வர்த்தக போர் தீவிரமாக நடந்து வந்துட்டு. ரெசிப்ரோக்கல் வரியை அறிவித்து இதை தொடங்கி வைத்ததே Trump தான். உலகின் மற்ற நாடுகள் மீதான வரிகளை நிறுத்தி வைத்த Trump சீனா மீதான வரிகளை மட்டும் தொடர்ந்து அதிகரித்தே வந்துட்டிருக்காரு. இதற்கிடையே சீன அரசு தனது நாட்டில் இருக்கும் விமான நிறுவனங்கள் எதுவும் இனி அமெரிக்க விமான நிறுவனமான போயிங்ல இருந்து ஜெட் விமானங்களை வாங்கக்கூடாது என உத்தரவிட்டிருக்காங்க. ஜனவரி மாதம் அதிபர் Donald Trump பதவியேற்றதில் இருந்து உலகின் இரண்டு பெரிய பொருளாதாரங்களான America வும் சீனாவும் வரி போர் நடத்தி வந்துட்டிருக்கு. America தற்போது சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு நூற்று நாற்பத்தி ஐந்து சதவிகிதம் வரைக்கும் வரிகளை வசூலிக்கிறாங்க. America வின் இந்த நடவடிக்கை கிட்டத்தட்ட சட்டவிரோத மிரட்டல் என குறிப்பிட்டிருக்கக்கூடிய சீன அரசும் இதற்கு பதிலடி கொடுத்திருக்கு. அதன்படி அமெரிக்க இறக்குமதிகளுக்கு நூற்றி இருபத்தி ஐந்து சதவிகிதம் வரிகளை விதித்திருக்காங்க. இதற்கு மேல் வரிகளை உயர்த்துவது அர்த்தமற்றது என குறிப்பிட்ட சீனா இனி America வரிகளை உயர்த்தினாலும் அதற்கு பதிலடி தரப்போவது இல்லை என சீனா தெரிவித்திருக்கு. இந்த சூழல்ல தான் சீன அரசு யாரும் எதிர்பார்க்காத வகையில் America வை சேர்ந்த போயிங் நிறுவனத்தில் இருந்து ஜெட்களை வாங்கக்கூடாது என சீன விமான நிறுவனங்களுக்கு உத்தரவிட்டதாக ப்ளூம்பெர்க் நியூஸ் செய்தி வெளியிட்டிருக்காங்க. சீனாவின் இந்த உத்தரவு America வுக்கு மிகப்பெரிய அடியாகவே இருக்கும். ஏன்னா ஜெட் விமான உற்பத்தியை பொறுத்த வரைக்கும் உலகில் போயிங் மற்றும் ஏர்பஸ் நிறுவனங்கள் மட்டுமே ஆதிக்கம் செலுத்தி வருது. ஏற்கனவே சமீப ஆண்டுகளாக அடுத்தடுத்து விபத்தில் சிக்கியதால் போயிங் விமானங்கள் பெயர் கெட்டு போயிருக்கு, ஆர்டர்களும் குறைந்திருக்கு. இந்த சூழல்ல சீனாவும் போய் விமானங்களை நிறுத்தினால் அது போயிங் நிறுவனத்திற்கு பெரிய அடியாகவே இருக்கும். மேலும் போயிங் நிறுவனத்தின் ஃபேக்டரி எல்லாம் America வில் தான் இருக்கு. ஆர்டர்களை இழந்து அது ஆட்குறைப்பு நடவடிக்கை செய்தால் இதனால் அமெரிக்கர்களே பெருமளவில் பாதிக்கவும் படுவாங்க.
முன்பே குறிப்பிட்டது போல ஜெட் விமான உற்பத்தியில் போயிங் மற்றும் ஏர்பஸ் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில் இதில் போயிங் அமெரிக்க நிறுவனம், ஏர்பஸ் ஐரோப்பிய நாடுகள் இணைந்து உருவாக்கப்பட்டது. போயிங் நிறுவனத்திற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறதுனால சீன விமான நிறுவனங்கள் தற்போது ஏர்பஸ் பக்கம் திரும்பும் என அவர்களுக்கு லாபமாகவே இருக்கும். ஜெட் விமானங்கள் மட்டும் இல்லாமல் அமெரிக்க நிறுவனங்களிடமிருந்து விமானம் தொடர்பான உபகரணங்கள் மற்றும் பாகங்களை வாங்குவதையும் நிறுத்துமாறு பெய்ஜிங் தனது விமான நிறுவனங்களுக்கு உத்தரவிட்டிருக்காங்க. போயிங் ஜெட் விமானங்களை நேரடியாக வாங்குவதற்கு பதிலாக அவற்றை குத்தகைக்கு எடுத்து பயன்படுத்துமாறு சீன நிறுவனம் அறிவித்தும் இருக்கு.